தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்திற்கு கிடைத்த விடுமுறை என்பது சீமானுக்கு கிடைத்த வெற்றி என திமுகவின் அண்டாவான செந்தில்வேல் சொன்ன ஒரு ட்வீட் ஒன்று இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. பல பேருக்கும் இந்த டைட்டில் பார்த்துட்டு உள்ளே வரும்போது ஏதோ ஒரு பொய் செய்தி இல்லை வேறு ஏதோ ஒரு மாற்றமாக சொல்ல போகிறாரு அப்படின்னு நினைக்கலாம். கிடையவே கிடையாது. உண்மையிலே நம்ம பதிவிட்டிருக்கிறது உண்மையான செய்தி தான். ஆனால் அதை பதிவிட்ட நபர் தான் பொய்யாக மாறிவிட்டாருங்கிறத நம்ம சொல்லணும் இல்லையா? அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ச்சியாக பல பேர் இணையிறாங்க, வெளியே போகிறாங்கங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த துரோகிகளை அடிக்கடி நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அடையாளம் காண முடியும். ஆனால் அதை தவிர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் போல பல பேரும் வந்து போகிறாங்கல்ல, அவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா அவர்கள் வந்து எப்படியாவது ஒரு வெளிச்சம் நம்ம மேலே படணும், நம்ம பேசுகிறதும் பல பேரும் கவனிக்கணும். கவனித்த பிறகு எங்கு வசூல் கிடைக்கிறதோ அந்த இடத்துக்கு ஓடிடணுங்கிற அந்த வயிற்றை வளர்க்கக்கூடிய கூட்டம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான வேலையை பார்க்குறவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க. நான் நிறைய பேரை வந்து நம்மளால் சொல்ல முடியும். குறிப்பிட்டு இப்போ நம்ம பதிவிட்டிருக்க இந்த செய்திக்கு ஏற்ற மாதிரி திமுகவின் அண்டாவான செந்தில்வேல் அவர்கள் வந்து மாட்டியிருக்காரு. அவர் பதிவிட்ட அந்த செய்தியை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 5, 2021 அப்போ, அதாவது அதற்கு கொஞ்சம் காலம் முன்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ன உடனே அவருக்கு யாருமே கிடையாது. ஒரு தனி நபராக இந்த அளவுக்கு வளர்ந்து வந்தவர் இப்போ எந்த ஒரு சேனலுக்கும் போகாமல் இருக்க போகிறார், என்ன பண்ண போகிறார் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ஒரு தனியாக நானே ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், அதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மக்களுக்காக நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லிவிட்டு அப்படியே பயங்கரமாக பேசும்போது பல இடங்களில் இடும்போனம் கார்த்தி சொல்லுவார். நான்லாம் அவ்வளவு நம்பி அவர்கிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பேசியிருந்தோம். அவர் பல முறைகள் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேச மாட்டான்னு சொல்லி கையை பிடிச்சி கதறி எழுத நிகழ்வுலாம் இருக்குது. இதெல்லாம் உண்மை. அதனால தான் நான் எங்கே போனாலும் தமிழ் கேள்வியை வந்து வச்சு செய்கிறேன் அப்படின்னு அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணுவார். அப்படி இருக்கக்கூடிய நபர் தற்போது எப்படி மாறியிருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த காணொளி. இருந்தாலும் அந்த நேரத்திலாவது ஒரு மனசான்றுப்படி சீமானுக்கு கிடைத்த வெற்றின்னு ஒன்று பதிவு செய்திருக்கார்ல, அதை கூறுவதற்காகத்தான் இதை நம்ம பதிவு செய்தது. தற்போது அவர் பொய்யாக மாறி திமுகவின் சொம்பு மட்டும் இல்லை அண்டாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல்.